அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் அந்தியூருக்கு பக்கத்தில் கொம்பு தூக்கியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து நல்லா அடர்ந்த ஒரு மலையடிவாரத்துக்கு கீழே இருக்கும். இதெல்லாம் நடந்து போகிறது ஒரு பள்ளத்துக்குள்ளே இறங்கி தான் போகிறோம். இங்கே வந்து மா நல்லா மழை சீசன் அப்போ வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி ஓடும். இப்போ வந்து ஒரு வாய்க்கால் மாதிரி தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. அதில் இறங்கி தான் வந்தோம். இதுதான் கோயிலுக்கு போகிற வழி. இங்கே பாருங்க, நல்லா அந்த பக்கமெல்லாம் தண்ணி ஓடிட்டு இருக்குது. நல்லா தான் தூரியாட்டம் ஊஞ்சல் இதெல்லாம் இருக்குது. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடினானுங்க. இந்த கோயில் இது வந்து மாசி மாதம் குண்டம் திருவிழா நடைபெறும். நல்லா சிறப்பான பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில். இங்கே என்ன வேண்டுனாலும் நல்லா நெ நிறைவேறுது அப்படிங்கிறது இங்கே உள்ளவங்களோட நம்பிக்கை. வந்துட்டு ஆடு, கோழி, சேவல் இதெல்லாம் வந்து வேண்டிட்டு போனால் நடந்துருச்சு அப்படின்னா செஞ்சு இங்கேயே வந்து எல்லாம் சாப்பிட்டு போவாங்க. அப்போல்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஆனை இதெல்லாம் நடமாட்டம் இருக்கிறதுனால விடுறதில்ல, டைமிங்க்கு தான் விடுறாங்க. கேட்டு வெளியே லாக் பண்ணிடுறாங்க. இதே வந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் பொழுது வந்துட்டு எங்கெல்லாம் இருக்க முடியாது. பாருங்க, நல்லா தண்ணி போகுது. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு போய் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நீங்களும் ஒரு டைம் முடிஞ்சால் போயிட்டு வாங்க.